வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதலுக்கு திட்டமிட்ட ரஷ்யாவினுடைய புட்டின் மனம் மாற மோடியினுடைய பேச்சு மிக முக்கிய பங்கு வகித்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த ரஷ்யா திட்டமிட்டது. இந்த நெருக்கடியை தவிர்க்க பிரதமர் மோடி உள்ளிட்ட சில நாடுகளின் தலைவர்கள் முக்கிய பங்காற்றியதாக அமெரிக்காவுடைய மூத்த அதிகாரி கூறியிருக்கிறார். அதாவது உக்ரைன் நேட்டோ கூட்டமைப்பில் சேர்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ரஷ்யா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் தொடுத்தது. உக்ரைனை கைப்பற்றக்கூடிய நோக்கத்தில் ரஷ்யா அதிரடி தாக்குதலை தொடர்ந்தது. ஆனால் ரஷ்யாவே எதிர்பார்க்காத அளவுக்கு உக்ரைன் போரில் கடும் சவால் கொடுத்தது. இதனால உக்ரைனை எளிதில் கைப்பற்றி விடலாம் என்ற ரஷ்யாவின் கனவு தவிடுபொடியானது என்றே சொல்லலாம். அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வரக்கூடிய சூழ்நிலையில ரஷ்யாவுக்கு சரி சமமாக உக்ரைன் மல்லுக்கட்டி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரானது இரண்டு ஆண்டுகளை கடந்தும் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ரஷ்யாவின் இறையாண்மையை காக்க அணு ஆயுதத்தை பயன்படுத்தவும் நாங்கள் தயங்க மாட்டோம் என ஒரு பக்கம் ரஷ்யா மிரட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த ரஷ்யா தயாராகி வந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஹீரோஷிமா மீது அணுகுண்டு வீசப்பட்ட பிறகு இதுவரை அந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை. இதனால் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படுமோ என்ற அச்சம் சர்வதேச அளவில் கிளம்பியிருக்கிறது. ஆனால் பிரதமர் மோடி உள்ளிட்ட உலக தலைவர்களின் வலியுறுத்தலால் ரஷ்ய அதிபர் புட்டினின் மனதை மாற்றியிருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அமெரிக்காவுடைய ஜோ பைடன் நிர்வாகத்தில் உள்ள மூத்த அதிகாரிகள் இது தொடர்பாக பகிர்ந்த தகவல்களை சிஎன்என் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அதில் பிரதமர் மோடி மற்றும் பிற உலக தலைவர்களின் வலியுறுத்தல் இந்த நெருக்கடியை தவிர்க்க முக்கிய பங்காற்றியதாக கூறியிருக்கிறார். புட்டின் அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் எழுந்ததால் ரஷ்யா அணு ஆயுத தாக்குதலை கைவிட உறுதி செய்யக்கூடிய வகையில அமெரிக்கா உடனடியாக இந்தியா உள்ளிட்ட சில நாடுகளின் உதவியை நாடியிருக்கிறது. அதன் பிறகு பிரதமர் மோடியின் தொடர்பு மற்றும் அறிக்கைகள் ஆகியவை இந்த நெருக்கடியை தவிர்க்க காரணமாக அமைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதல் விவகாரத்தில் இந்தியா அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதற்கு தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்ததோடு அமைதியான தீர்வு அவசியம் என்றும் கூறியது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, உஸ்பெகிஸ்தானில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின் போது புட்டினிடம் இந்த யுகம் போருக்கானது இல்லை என்றும் மோடி கூறியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.